முருகனின் ஆறுபடை வீடுகளும் அதன் சிறப்புகளும்.
குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம் என்பார்கள். அப்படி முருகப்பெருமான் கோவில் கொண்டுள்ள இடங்கள் அனைத்துமே சிறப்பானவை என்றாலும் குறிப்பிட்ட ஆறு இடங்கள் முருகப்பெருமானின் அவதார நோக்கமாக அமைந்த ஆறு இடங்களை ஆறுபடை வீடுகள் என சிறப்பித்து போற்றுகின்றோம். முருகப்பெருமான் பல இடங்களில் கோவில் கொண்டிருந்தாலும் முக்கியமான ஆறு கோவில்களை முருகனின் ஆறுபடை வீடுகள் என சிறப்பித்து கூறுகிறோம். படைவீடு என்பது போர் புரியும் படையின் தலைவன் தனது படைகளுடன் தங்கியிருக்கும் இடத்தை குறிக்கும். சூரபத்மனுடன் போர் செய்வதற்காக முருகன் தங்கியிருந்தது திருச்செந்தூர் தலம் மட்டுமே. இருந்தாலும் மற்ற ஐந்து இடங்களையும் படைவீடு என்றே குறிப்பிடுகிறோம். இதற்கு என்ன காரணம் என்பதை நக்கீரர் தனது திருமுருகாற்றுப்படையில் குறிப்பிடுகிறார். இதில் முருகப்பெருமான் தங்கியிருந்து முக்கிய திருவிளையாடல்களை நிகழ்த்திய இடங்களை குறிப்பிட்டு தன்னை வழிபடுபவர்களின் அனைத்து கஷ்டங்களையும் நீக்கி அருளக்கூடியவர் என முருகனின் பெருமைகளை சொல்லி ஆற்றுப்படுத்துகிறார். இதனால் இவைகள் முருகனுக்குரிய ஆற்று படைவீடுகள், அதாவது முருகனின் பெருமைகளை உணர்த்தும் தலங்கள் என குறிப்பிடுகிறார். இதுவே காலப்போக்கில் arupadaiveedu ஆயிற்று. ஆறு சக்கரங்களை குறிக்கும் arupadaiveedu. முருகனின் ஆறு படைவீடுகளும் மனித உடலில் உள்ள ஆறு ஆதாரங்களை விளக்கும் இடங்களாகும். அதனாலேயே இந்த ஆறு தலங்கள் மட்டும் ஆறுபடை வீடுகள் என சிறப்பித்து கூறப்படுகின்றன. திருப்பரங்குன்றம் மூலாதாரம், திருச்செந்தூர் சுவாதிட்டானம், திருஆவினன்குடி, பழனி மணிப்பூரகம், திருஏரகம், சுவாமிமலை அநாகதம், குன்று தோராடல், திருத்தணி ஆக்ஞை, பழமுதிர்ச்சோலை, விசுத்தி. திருப்பரங்குன்றம் திருப்பரங்குன்றம் கோவில் அறுபடை வீடுகளில் முதல் படை வீடு ஆகும். இருநூற்று நாற்பத்தேழு தேவார திருத்தலங்களில் ஒன்று ஆகும். நக்கீரர், அருணகிரிநாதர், பாம்பன் சுவாமிகள், திருஞானசம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர், மாணிக்கவாசகர் ஆகியோர் இந்த தலத்தை பாடி உள்ளனர். இங்கு சத்தியகிரீஸ்வரர், சிவன், பவளக்கனிவாய் பெருமாள், கற்பக விநாயகர், சுப்பிரமணியர், துர்க்கையம்மன் என பஞ்ச தெய்வங்களும் மூலஸ்தானத்தை ஒட்டி ஒரே குடவரையில் இருப்பது வேறு எந்த முருகன் திருக்கோவில்களிலும் காண இயலாத காட்சி ஆகும். திருப்பரங்குன்றத்தில் பிரகாரம் கிடையாது. சிவனே மலை வடிவமாக அருளுவதாலும் கோயில் குடவரையாக இருப்பதாலும் பிரகாரம் இல்லை.
மலையைச் சுற்றி கிரிவலம் மட்டுமே செல்ல முடியும். அம்பாள் ஆவுடைநாயகி தனிச்சன்னதியில் தெற்கு பார்த்தபடி இருக்கிறார். இங்குதான் சூரசம்ஹரத்தின் போது சுப்பிரமணிய சுவாமி வேல் வாங்குவார். இங்கு மட்டும் தான் முருகன் அமர்ந்த கோலத்தில் உள்ளார். மற்ற வீடுகளில் நின்ற கோலத்தில் அருளுகிறார். இங்கு தெய்வானையை மணம் முடித்த கோலத்தில் அருளுகிறார். அருகில் நாரதர், இந்திரன் ஆகியோர் உள்ளனர். பிரம்மா நின்ற கோலத்தில் வீணையில்லாத சரஸ்வதி, சாவித்திரி ஆகியோரும் உள்ளனர். சூரியன், சந்திரன், கீழே முருகனின் வாகனமான மயில் மற்றும் ஆடு உள்ளது. இது மற்ற தலங்களில் காண கிடைக்காத அபூர்வ காட்சி ஆகும். சுப்பிரமணியரின் தரிசனம் காண்பதற்காக தேவர்கள் மற்றும் மகரிஷிகள் வெண்ணிற மயில் வடிவில் இங்கு வசிப்பதாக ஐதீகம். சுப்பிரமணியர் கோயிலுக்கு எதிரே ஆதிச்சொக்கநாதராக அருளுகிறார். இங்கு இவர்தான் பிரதான மூர்த்தி ஆவார். விழா காலங்களில் இவருக்குதான் கொடி ஏற்றப்படுகிறது. இருப்பினும் முருகனே சிவபெருமானின் வடிவம் என்பதால் அவரே வீதி உலா வருகிறார் என்பது இன்னொரு சிறப்பு ஆகும். ஆரம்ப காலத்தில் திருப்பரங்குன்றம் கோயிலுக்கு பின்புறத்திலுள்ள தென்பரங்குன்றம் குடவரை கோயிலே பிரதானமாக இருந்திருக்கிறது. இக்கோயில் சேதமடைந்ததால் கோயிலை மறுபக்கத்திற்கு மாற்றி முருகப்பெருமானை வடக்கு திசை நோக்கி திருப்பி அமைத்திருக்கின்றனர். எனவே திருப்பிய பரங்குன்றம் என்றழைக்கப்பட்ட இவ்வூர் திருப்பரங்குன்றம் என்று மருவியது. அருணகிரியார் தன் பாடல்களில் தென்பரங்குன்றுரை பெருமாளே என்று பாடுகிறார். இப்போதும் மூலவர் சிவன்தான். இவரை சத்தியகிரீஸ்வரர் என்று அழைக்கின்றனர். முருகன் தெய்வானையை திருமணம் செய்த தலம் என்பதால் முருகனுக்கு முக்கியத்துவம் தரப்பட்டு சுப்பிரமணிய சுவாமி கோயிலாக மாறிவிட்டது. ஆறுபடை வீடுகளில் இங்கு மட்டுமே முருகனுக்கு அபிஷேகம் கிடையாது. புனுகு மட்டும் சாற்றப்படுகிறது. முருகன் குடைவரை மூர்த்தியாக இருப்பதால் இந்த ஏற்பாடு. புரட்டாசி மாதம் கடைசி வெள்ளிக்கிழமையன்று முருகனிடம் உள்ள வேல் மலையிலுள்ள காசிவிஸ்வநாதர் கோயிலுக்கு கொண்டு செல்லப்படும். அங்கு அபிஷேகம் நடக்கும். அறுபடை வீடுகளில் வேலுக்கு அபிஷேகம் நடக்கும் கோயில் இங்கு மட்டுமே ஆகும். வேலுக்கு முக்கியத்துவம் ஏன் என்றால் சூரனை ஆட்கொண்டு வெற்றி வேலுடன் முருகன் இங்கு வந்து அமர்ந்ததே ஆகும். சிவன், விநாயகர், முருகன் ஆகிய மூவருக்குமான வாகனங்கள் கொடிமரத்திற்கு அருகில் அமைந்துள்ளன. இங்குள்ள தெட்சிணாமூர்த்தி இடது கையை தன் காலுக்கு கீழே உள்ள நாகத்தின் தலை மீது வைத்துள்ளபடி இருப்பது மற்றுமோர் சிறப்பு ஆகும்.
திருச்செந்தூர். முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் இது இரண்டாவது படைவீடாகும். இந்த தலத்தை அருணகிரிநாதர் மற்றும் நக்கீரர் பாடி உள்ளனர். இங்குதான் முருகன் சூரபத்மனை வதம் செய்தார். இங்கு மட்டுமே நான்கு உற்சவர் சுவாமிகள் உள்ளனர். ஷண்முகர், ஜெயந்திநாதர், குமரவிடங்கர், அலைவாய் பெருமாள் என்று நான்கு உற்சவர்கள் தனித்தனி சன்னதிகளில் அருளுகின்றனர். குமரவிடங்கரை மாப்பிள்ளை சுவாமி என்றழைக்கின்றனர். இங்கு மூலவர் கிழக்கு நோக்கி கடலை பார்த்தபடி அருளுகிறார். ராஜகோபுரம் மேற்கு நோக்கிய திசையில் உள்ளது. கிழக்கே கடல் இருப்பதால் மேற்கில் கோபுரம் கட்டப்பட்டுள்ளது. முருகன் மூலஸ்தானத்தின் பீடத்தை விட இக்கோபுர வாசல் உயரமாக இருப்பதால் எப்போதும் அடைக்கப்பட்டே இருக்கிறது. முருகன் திருக்கல்யாணத்தின் போது நள்ளிரவில் ஒரு நாள் மட்டும் இந்த வாசல் திறக்கப்படும். எனினும் பக்தர்கள் உள்ளே செல்ல அனுமதி கிடையாது. ஆறுபடை வீடுகளில் உயரமான ராஜகோபுரம் இங்கு மட்டுமே உள்ளது. இங்கு முருகன் தவக்கோலத்தில் அருள் புரிகிறார். இங்கும் முருகனுக்கு பிரகாரம் இல்லை. இந்த மூலவரின் உற்சவர் அருகில் தெற்கு நோக்கி அருளுகிறார். அவருக்கு பிரகாரம் உள்ளது. மூலவருக்கு செய்யும் அனைத்து பூஜைகளும் இவருக்கு உண்டு. இங்கு மூலவராகிய முருகனுக்கு பின்புறம் முருகன் வழிபட்ட ஐந்து லிங்கங்கள் உள்ளன. இந்த லிங்கங்களுக்கு பூஜை முடிந்த பிறகே மூலவருக்கு பூஜைகள் செய்யப்படுகின்றன. சிவனுக்குரிய வாகனமான நந்தியும் முருகனுக்கு எதிரே இந்திர தேவ மயில்களும் மூலஸ்தானம் எதிரே உள்ளன. இங்கு முருகனுக்கு ஒன்பது கால பூஜை நடத்தப்படுகிறது. இக்கோயிலின் இரண்டாம் பிரகாரத்தில் பெருமாள் சன்னதி அருகிலும் வள்ளி குகைக்கு அருகிலும் சந்தனமலை சிறு குன்று போல புடைப்பாக இருக்கிறது. இது செந்தூரும் மலைக்கோவில் என்பதற்கு சான்று. இங்கு கந்த சஷ்டி விழா வெகு விமரிசையாக கொண்டாடப்படுகிறது. குருபகவான் முருகனுக்கு அசுரர்களை பற்றிய வரலாற்றை இத்தலத்தில் கூறினார். இந்த கோவில் குருஸ்தலமாக போற்றப்படுகிறது. முருகனின் வெற்றிக்காக கந்த சஷ்டி யாகம் துவங்கும். ஜெயந்திநாதர் தான் சூரனை வதம் செய்ய வருவார். ஜெயந்திநாதர் சூரனை சம்ஹாரம் செய்த பின்பு சுவாமியின் எதிரே ஒரு கண்ணாடி வைக்கப்படும். கண்ணாடியில் தெரியும் ஜெயந்திநாதரின் பிம்பத்திற்கு அபிஷேகம் செய்வர். குமரவிடங்கர் முருகனின் பிரதிநிதியாக மயில் வாகனத்தில் தபசு மண்டபம் சென்று தெய்வானைக்கு மாலை சூட்டி நிச்சயதார்த்தம் செய்து கொள்கிறார். நள்ளிரவில் இருவரும் திருக்கல்யாண மண்டபத்திற்கு எழுந்தருள அங்கு திருமணம் நடக்கும். கந்தசஷ்டி விழாவின் கடைசி நாளில் முருகன் தெய்வானையுடன் வீதியுலா செல்வார். அப்போது பக்தர்கள் தங்கள் ஊரில் திருமணம் செய்து கொண்ட முருகனை வரவேற்கும் விதமாகவும் போரில் வென்றதன் உக்கிரத்தை குறைக்கும் விதமாகவும் அவர் மீது மஞ்சள் நீர் ஊற்றி மகிழ்வர்.
பிரகாரத்தில் உள்ள மேதா தெட்சிணாமூர்த்தி கூர்மம், அஷ்ட நாகங்கள், அஷ்ட யானைகள், மேதாமலை என நான்கு ஆசனங்களின் மீது அமர்ந்திருக்கிறார். இவருக்கு பின்புறம் உள்ள கல்லால மரத்தில் நான்கு வேதங்களும் கிளிகள் வடிவில் இருக்கிறது. இங்கு மான் மழுவுடன் காட்சி தருகிறார் குரு. தீபாவளி அன்று புத்தாடைகளை வெள்ளி பல்லக்கில் வைத்து ஊர்வலமாக கொண்டு சென்று பிரகார தெய்வங்களுக்கு அணிவிக்கின்றனர். இதை தெய்வானையை முருகன் மணம் முடிக்க காரணமாக இருந்த தலம் என்பதால் இந்திரன் இத்தலத்தில் மருமகனுக்கும் அவரைச் சார்ந்தவர்களுக்கும் தீபாவளிக்கு புத்தாடை எடுத்து தருவதாகச் சொல்கிறார்கள். பழனி இது மூன்றாம் படை வீடு ஆகும். இந்த தலத்தை அருணகிரிநாதர் மற்றும் நக்கீரர் பாடி உள்ளனர். திருப்புகழில் அருணகிரியார் இந்த பழனி மலை முருகனைத்தான் அதிக பாடல்களில் பாடியுள்ளார். மலைக்கோயிலுக்கு அறுநூற்று தொன்னூறு படிகள் கடந்து செல்ல வேண்டும். பழனி மலையில் முருகன் கோயில் கொண்டிருக்கும் கருவறையில் பழனியாண்டவர் அருகில் ஒரு சிறிய பேழை இருக்கிறது. அப்பெட்டியில் ஸ்படிகலிங்க ரூபத்தில் சிவபெருமானும் உமாதேவியும் இருக்கிறார்கள். இவர்களை பழனி ஆண்டவர் பூஜிப்பதாக ஐதீகம். மலையில் நின்ற இவர் கையில் தண்டம் வைத்திருந்ததால் தண்டாயுதபாணி என்று பெயர் பெற்றார். பிற்காலத்தில் இங்கு வந்த போகர் சித்தர் முருகனுக்கு நவபாஷாணத்தால் ஒரு சிலை வடித்தார். இந்த மூர்த்தியை மலைக்கோயிலில் மூலவராக காட்சி தருகிறார். முருகனின் கையில் உள்ள தண்டத்தில் ஒரு கிளி உள்ளது. அந்த கிளி அருணகிரியாரின் வடிவமாக போற்றப்படுகிறது. மூலவர் ஆண்டி கோலத்தில் அருளுகிறார். தினமும் இரவு இவருக்கு ராஜ அலங்காரம் செய்யப்படுகிறது. அதை காணவே பல்வேறு பகுதிகளிலிருந்து மக்கள் திரளாக வருகின்றனர். ஆறுபடை வீடுகளில் இங்கு மட்டுமே முருகன் நவபாஷண சிலையால் ஆனவர். பழனி செல்பவர்கள் இங்கு உள்ள பெரியவுடையரையும் பெரியநாயகியும் தரிசித்து செல்கின்றனர். தைப்பூச திருவிழா பெரியநாயகி அம்மன் கோயிலிலேயே நடக்கிறது. விழாவின்போது இங்குள்ள உற்சவர் முத்துக்குமாரசுவாமி தினமும் எழுந்தருளுவார். பழனியில் மூன்று கோலங்களில் முருகனை தரிசனம் செய்யலாம். பெரியநாயகி கோவிலில் வள்ளி தேவசேன சமேதராகவும், மலையாடிவரத்தில் திரு ஆவினங்குடியில் மயில் மீது அமர்ந்து குழந்தை வடிவிலும், மலை மீது தண்டபாணி தெய்வமாகவும் அருளுகிறார். இங்கு மட்டுமே ஆறு படை வீடுகளில் அன்ன அபிஷேகம் நடைபெறுகிறது. ஆனி மாதம் கேட்டை நட்சத்திரத்தில் மலைக்கோயிலில் அருளும் தண்டாயுதபாணிக்கு உச்சிக்காலத்திலும், ஆனி மூல நட்சத்திரத்தில் திருஆவினன்குடி குழந்தை வேலாயுதருக்கு சாயரட்சை பூஜையின் போதும் அன்னாபிஷேகம் செய்யப்படுகிறது.
இதற்கு அடுத்த இரண்டு நாட்களில் பூராடம் நட்சத்திரத்தில் பெரியநாயகி கோயிலிலும், உத்திராடம் நட்சத்திரத்தில் பெரியாவுடையார் கோயிலிலும் சிவனுக்கு அன்னாபிஷேகம் செய்யப்படுகிறது. சேரமான் பெருமான் என்னும் மன்னரால் இந்த கோவில் கட்டப்பட்டு பின்னர் நாயக்கர் காலத்தில் பல்வேறு திருப்பணிகள் செய்யப்பட்டு உள்ளன. இங்கு மட்டுமே சித்தராகிய போகருக்கு சமாதி உள்ளது. சுவாமி மலை இது நான்காவது படை வீடு ஆகும். இங்கு முருகன் நின்ற கோலத்தில் அருளுகிறார். இவர் சிவனுக்கே ஓம் என்ற பிரணவ மந்திரத்தின் பொருளை உரைத்தால் இங்கு மூலவர் குருவாக அருளுகிறார். மூலவர் இங்கு சுவாமிநாத சுவாமி என அழைக்கப்படுகிறார். அருணகிரியாரும் நக்கீரரும் பாடியுள்ளனர். இங்கு தமிழில் உள்ள அறுபது ஆண்டுகளை விளக்கும் விதமாக அறுபது படிகள் உள்ளது. மலைகளே இல்லாத தஞ்சை மாவட்டத்தில் மலை மீது இருப்பது சிறப்பு ஆகும். இங்கு ஐயப்பன் கோவில் போல தமிழ் வருடப்பிறப்பில் படி பூஜை செய்யப்படுகிறது. ஆறு படை வீடுகளில் இங்கு தான் முருகன் உயரமாக உள்ளார். சுவாமிநாத சுவாமி நின்றிருக்கும் பீடம் சிவலிங்க ஆவுடையாகவும் அதன்மேல் எழுந்தருளியிருக்கும் சுவாமிநாத மூர்த்தி பாணலிங்கமாகவும் காட்சி தருவது சிறப்பு ஆகும். முதல் மூன்று படை வீடுகளில் சிவபெருமான் தனியாக எழுந்தருளுகின்றார். ஆனால் இங்கு முருகனே சிவபெருமான் வடிவில் அருளுவது சிறப்பு ஆகும். இங்கு மூலவருக்கு வாகனமாக யானை உள்ளது. இங்குள்ள முருகனுக்கு அலங்காரம் சிறப்பு பெற்றது. விபூதி அபிஷேகத்தின் போது பழுத்த ஞானியாக காட்சி தருகிறார். பழனி போலவே இங்கும் முருகன் மட்டும் தனித்து உள்ளார். இங்கு ஸ்தல விருஷம் நெல்லி ஆகும். திருத்தணி இது ஐந்தாம் படை வீடு ஆகும். முருகன் கோபம் தணிந்து இங்கு காட்சி தருகிறார். அருணகிரிநாதர் திருப்புகழிலும் நக்கீரர் திருமுருகாற்றுப்படையிலும் ராமலிங்க அடிகளாரும் இத்தலத்து முருகனை குறித்து பாடியுள்ளார். வள்ளியை திருமணம் செய்த தலம். இங்கு வருடத்தின் நாட்களை குறிக்கும் விதமாக முன்னூற்று அறுபத்தைந்து படிகள் உள்ளன. இங்கும் புத்தாண்டில் படி பூஜை நடைபெறுகிறது. இங்கு முருகன் வள்ளி தெய்வானை சமேதராக நின்ற கோலத்தில் கிழக்கு நோக்கி அருளுகிறார். சித்திரை திருவிழாவில் தெய்வானை திருக்கல்யாணம், மாசி விழாவில் வள்ளி திருமணமும் நடைபெறுகிறது. பள்ளியறை பூஜையின் போது ஒருநாள் தெய்வானையும் ஒருநாள் வள்ளியுமாக முருகனுடன் அருள் செய்கின்றனர். இங்கு முருகன் சூரனை வதம் செய்த பிறகு கோபம் தணிந்து வந்து அமர்ந்ததால் சூரசம்ஹாரம் இங்கு நடைபெறவில்லை. மாறாக அன்று முருகனை குளிர்விப்பதற்காக புஷ்பாஞ்சலி நடைபெறுகிறது. அசுரனோடு மோதியதன் காரணமாக இத்தலத்து மூலவரின் நெஞ்சில் பள்ளம் இன்னமும் இருக்கிறது. இவரிடம் மற்ற கோயில்களில் காணப்படும் வேல் கிடையாது. மூலவர் சன்னதி மேலே உள்ள விமானம் ஆறு தளங்களை கொண்டது. ஆறு படை வீடுகளில் இங்குதான் உயரமான கருவறை கோபுரம்.
முருகனுக்கு இந்திரனே காணிக்கையாக கொடுத்ததாகச் சொல்லப்படும் சந்தனக்கல்லில் அரைக்கப்படும் சந்தனம் மட்டுமே சாத்தப்படுகிறது. இந்த சந்தனத்தை பக்தர்கள் நெற்றியில் இட்டுக்கொள்ளாமல் நீரில் கரைத்து குடித்து விடுகிறார்கள். இதனால் பல நோய்கள் நீங்குவதாக நம்பிக்கை. விழாக்காலங்களில் மட்டுமே இந்த சந்தன பிரசாதம் வழங்கப்படுகிறது. இங்கும் சுவாமிமலை போலவே யானைதான் வாகனமாக உள்ளது. பழமுதிர்ச்சோலை முருகனின் ஆறாம் படை வீடு. அருணகிரியாரின் பாடல் பெற்ற தலம். முருகன் ஔவையாரிடம் சுட்ட பழம் வேண்டுமா சுடாத பழம் வேண்டுமா என்று வினவிய தலம். இன்றும் அந்த நாவல் மரம் இங்கு இருக்கிறது. இந்த மரம் மற்ற நாவல் மரம் போல் அல்லாமல் ஐப்பசி மாதத்தில் பழுக்கிறது. ஆறுபடை வீடுகளிலே இங்கு மட்டும்தான் வள்ளி, தெய்வானை, முருகன் ஒரே பீடத்தில் அருகருகே ஒரே கருவறையில் உள்ளனர். இங்கு முருகன் உள்ள மலை அடிவாரத்தில் அரகர் கோவில் உள்ளது. இது நூற்று எட்டு திவ்ய தேசத்தில் ஒன்று ஆகும். இங்கு முருகன் மாமன் அருகில் இருக்கிறார். இது ஒரு காலத்தில் அடர்ந்த காடு. மலை மேலே முருகன் குறிஞ்சிக் கடவுள், மலை அடிவார காட்டில் திருமால் முல்லை நில கடவுள். எங்கும் இது போன்ற அதிசயம் காண முடியாது. ஸ்ரீரங்கம் பெருமாளை வெள்ளையர்கள் கவர்ந்து செல்ல வந்தபோது பெருமாளை இங்கு உள்ள சோலை மலையில் கொண்டு வந்து பத்திரமாக வைத்து இருந்தனர். ஆக இங்கு உள்ள முருகன் மாமனுடன் நல்ல இணக்கம் கொண்டவர். பரங்குன்றம், செந்தூர், சோலைமலை ஆகிய தலங்களில் முருகன் தன் மாமன் திருமால் உடன் இருக்கிறார். நோய் நீக்கும் ஆறுபடை வீடுகள். ஆறுபடை வீடுகளையும் வழிபட்டால் நோய் நீங்கி துன்பங்கள் அகன்று மன அமைதி கிடைக்கும். வளமான வாழ்க்கை அமையும் என யோகிகளும் சித்தர்களும் கூறுகிறார்கள். திருப்பரங்குன்றம் தெய்வானையை மணந்த தலம். திருச்செந்தூர் சூரனை வதம் செய்து தேவர்களை காத்த தலம். பழனி சித்தர்கள் வாழ்ந்த தலம் என்பதால் நோய் தீர்க்கும் தலமாகும். சுவாமிமலை பிரணவத்தின் பொருளை ஈசனுக்கே உபதேசித்த தலம். திருத்தணி முருகப்பெருமான் கோபம் தணிந்த வள்ளி தெய்வானையுடன் அமர்ந்த தலம். பழமுதிர்ச்சோலை ஔவைக்கு உலக வாழ்க்கைக்கு மெய்ஞானம் அவசியம் என்பதை உணர்த்திய தலம்.